சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
காரசார விவாதங்கள் நடக்க வேண்டிய நாடாளுமன்றத்தில் தற்போது கலவரத்தை போன்ற காட்சிகள் எல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய கருத்தின் விளைவுகளை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்,
எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவங்களை?
மிக மிக நேர்மையற்ற ஆழமற்ற ஒரு அணுகுமுறையை உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடைபிடித்திருக்கிறார். அம்பேத்கரனுடைய பெயரை வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க இது ஒரு ஃபேஷனாக போச்சு அப்படின்ட்டு அவர் சொல்றார். இப்படி அம்பேத்கர் பேர் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இறைவனோட பேரை சொல்லியிருந்தா மோட்சத்திலேயாவது இடம் கிடைச்சிருக்கும், சொர்க்கத்திலேயாவது இடம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாரு. இது வந்துட்டு என்னன்னா, அம்பேத்கரை புரியாமல் தெரியாமல் பேசக்கூடியவங்க கூட இப்படி பேச மாட்டாங்க. என்னை பொறுத்தவரை என்ன நிகழ்வது? இந்திய அரசமைப்பு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கிறது, the constitution of India. இதனால இந்த நாடு பெற்ற பலன் என்ன? அதில் ஏற்பட்ட திருத்தங்கள், விளைவுகள், மக்கள் பெற்ற பலன்கள், அரசில் ஏற்பட்ட மாற்றங்கள், இவையெல்லாம் பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அம்பேத்கரனுடைய பெயரை பயன்படுத்தி அரசியல் பண்றாங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் வர்றாரு. இதுதான். அதை எப்படி சொல்லணும்? அம்பேத்கரனுடைய பெயரை பயன்படுத்துறாங்க, ஆனா அம்பேத்கரனுடைய கனவுகளை பற்றி யாரும் பேசல, அதை நம்ம நிறைவேற்றிருக்கிறோமான்றதை பேசல. ஆனா அவர் அரசியலுக்காக அவர் பயன்படுத்துறாங்க. நாங்க அப்படி இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார் அப்படின்னம்னா அது உள்ளபடியே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு நல்ல விவாதத்துக்கு கொண்டு போயிருக்கும், பயனுள்ள விவாதத்துக்கு கொண்டு போயிருக்கும். ஆனா அவர் அப்படி சொல்லலையே, அவர் இப்படி எல்லாம் பரட்டிவிட்டாரு. அப்படி பரட்டிட்ட பிறகு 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 சொல்றாரு, அம்பேத்கர் நினைச்சதெல்லாம் வந்துட்டு நிறைவேற்றல யாரும், காங்கிரஸ் நிறைவேற்றல அப்படி தெரியும். நீங்க என்ன நிறைவேற்றிருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் எழும். அதுக்கு அவங்க அவங்க சொல்லுவாங்க பதில், நீங்க கேள்வி எழுப்பலாம். ஏகப்பட்ட விடயங்கள் இருக்குது. இதையெல்லாம் பத்தி பேசாம தேவையற்ற ஒரு கருத்தை சொல்லி இன்னைக்கு நீங்க விவரிக்கிற மாதிரி ஒரு வன்முறை சூழலை உருவாக்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான். அவர் நான் இதையும் தப்பா பேசல அப்படின்றார். முதல்ல உங்களுடைய ஒப்பீடே தவறு. இந்த நாட்டினுடைய அரசமைப்பை யாத்த அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் இருக்கக்கூடிய அந்த அரசமைப்பு வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்த செஞ்ச அம்பேத்கருடைய பணி இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவினால ஒரு கிளரிக்கல் ஒர்க் அப்படின்னு சொல்லி சிறுமைப்படுத்தப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு ஆளை தூக்கி சமீபத்தில் கூட போன ஆண்டுல சிறையில் வச்சாங்க, அது உங்களுக்கு தெரியும். அம்பேத்கர் ஒரு கிளர்க்கு தான் அப்படிலாம் சொல்லிட்டு சொன்னதுதான் அவர் எழுதினார். ஒன்றும் பெருசா அறிவாளின்றதெல்லாம் சும்மா இப்படியே பேசினார் ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு கட்சி, அவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்குற கட்சி தான் பிஜேபி. இது தெரியும் நமக்கு. நாங்கள் ஒன்றும் பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ அம்பேத்கரை தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் மோடி தூக்கி பிடிக்கிறாரு. ஏன்னா அம்பேத்கரனுடைய அந்த ஆளுமை, இந்த நாட்டினுடைய பதினைந்து விழுக்காடு மக்கள், அதாவது முப்பது கோடி முப்பத்தஞ்சு கோடி வாக்காளர்கள் பத்தியில அது ஒரு பெரிய விடயமா இருக்கு. அவருடைய பேச்சு, அவருடைய பேரு, அவருடைய சேவைகள், அவர் ஆற்றிய பணி, அவருடைய போராட்டம், இவை யாவும் அவர்களை வந்துட்டு இயங்க செய்கிறது, அரசியலாக்கி இருக்கிறது. எனவே நீங்க அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறீங்க, இவ்வளவுதான். மற்றபடி பாஜகவோ இல்லை காங்கிரஸோ அல்லது பாஜகவனோட முன்னாடி இருந்த ஜனசங்கமோ அம்பேத்கரை ஒருபோதும் தூக்கி பிடிச்சதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சமூக நீதி காவலர் வி பி சிங் இந்த நாட்டினுடைய பிரதமராக வந்த போதுதான் முதல் முறையாக அம்பேத்கருக்கு வந்துட்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அப்பதான் அம்பேத்கரனுடைய படம் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்பட்டது. அம்பேத்கரனுடைய பிறந்த நாள் தேச அளவில் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. இதெல்லாம் வி பி சிங்கால் செய்யப்பட்டது. ஆனால் அதே வி பி சிங் இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், மண்டல் கமிஷன் ஆணையத்தின்படி இதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க போது அதை எதிர்த்த கட்சிகள் தான், எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸும் ஆட்சிக்கு வெளியிலிருந்து ஆதரவளித்த பாஜகவும் ரெண்டு பேரும் ஒரே குரலை எதிர்த்தாங்க. இது சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடியது, சமூகங்களிடையே மோதலை ஏற்படுத்தக்கூடியது, தகுதி திறமைக்கு எதிரானது அப்படின்ட்டு ராஜீவ்காந்தி பத்து மணி நேரம் பேசினாரு. அதுக்கு மேல அத்வானி பேசினார். அந்த மண்டல அறிக்கையினால எந்த மைலேஜும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க பண்ணதான் ரத யாத்திரை, ரத்த யாத்திரை தான். இப்படி பாபர் மசூதி இடிப்புக்கான ஃபோக்கஸே இதுல இருந்து தான் அவங்க எடுத்துட்டாங்க பிஜேபி. ஸோ அப்படிப்பட்ட இவங்களை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆனால் இதை எல்லாத்தையுமே இந்த விவாதம் நடக்க விட்டாமல் தடுத்தது தான் அமித்ஷானுடைய அந்த பேச்சுன்றது. ஸோ டிஸ்கஷன் நடந்தது இதெல்லாம் வந்துட்டு, ஆனால் அதை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாரு, ஃபேஷன் அப்படின்னு உடனே வேற மாதிரி கொதிச்சுட்டாங்க. உடனே அது அவங்களுக்கு அதான் தேவை. நாடாளுமன்ற அவை இன்னைக்கு நடக்கலை, அவங்களுக்கு நடக்கணுன்றது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தேவை அவங்க நினைக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுறதுக்கு அவை தேவை, மற்றபடி வேறு எதுக்கும் தேவையில்லை. இதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். எனவே இந்த சர்ச்சையை உண்டு பண்ணுறாங்க. இப்போ மோடி கூட சொல்றாரு, காங்கிரஸ் எதையும் செஞ்சதில்லை, ஆனால் நாங்கள் வந்துட்டு இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமை கோட்டை கீழே இருந்து மீட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாரு. அவர்கள் வீடு கட்டுவதற்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். இதை யாருக்கும் இதெல்லாம் அமித்ஷா ஏன் பேசல? இல்லை மோடியை பேச விட்டாலே இதெல்லாம் பேசுவாரு. இதுல என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் அப்புறம் கேஸ் கனெக்ஷன்லாம் கொடுத்தோன்றதெல்லாம் அவர் பத்து விடயங்களை சொல்றாரு மோடி. ஆனா அது வந்துட்டு ஒரு நேர்த்தியான ஒரு விவாதத்துக்கு இட்டு சென்றிருக்கும், அதுல இருவருப்பட்ட கருத்து இல்லை. ஆனா அமித்ஷா பேசுறது முழுக்க முழுக்க தேவையற்றது, அவதூறானது. அதுதான் இங்க வந்துட்டு பிரச்சனையாச்சு. அதுதான் இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல வந்துட்டு காங்கிரஸ் தான் தப்பு, பிஜேபி தான் தப்பு அப்படின்னு சொல்லி அது ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு மோதல் அப்படின்ற அளவுக்கு ஆகி இன்னைக்கு பெரும் பிரச்சனை ஆகி நாடாளுமன்ற அவைகள் முடக்கப்பட்டன. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இப்போ அமித்ஷா அவர்கள் தன்னுடைய பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி தெரியல, திரிச்சு வெளியிடுறாங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் திரிக்கிறாங்க என் பேச்சை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இப்படியெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ இதோ ஒரு பேப்பர் இருக்கு, இது வேற இந்து தமிழ், இது தேவை இந்தியன் எக்ஸ்பிரஸ், ரெண்டு பேரும் வெளியிட்டிருக்கிறாங்க. அம்பேத்கர் பேசுனது, அவர் பேசுனது என்ன அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க.
இதுல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும்போது அம்பேத்கர் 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 என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை எவ்வளவு முறை உச்சரித்திருந்தால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும். அம்பேத்கரின் பெயரை காங்கிரஸ் எடுத்துக்கொள்வதில் பாஜக மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் அவர் மீதான உண்மையான உணர்வுகள் குறித்து காங்கிரஸ் பேச வேண்டும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இப்போ இதில் என்ன தெரிஞ்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க? அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்றது ஃபேஷனா இல்லை ஒரு உரிமை குரலா? நம்ம அதை கவனிக்கணும். எங்கெல்லாம் ஒடுக்குமுறை அப்படின்றது பெருசா வருதோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னம்னா அம்பேத்கரனுடைய பெயரை சொல்லக்கூடிய இயக்கங்கள் அல்லது அவர் பெயரை சொல்லக்கூடிய கட்சிகள் தான் அந்த மக்களுக்காக நின்று போராடி கொண்டிருக்கின்றன. இங்கே விடுதலை சிறுத்தைகள் போல பல கட்சிகள், மற்ற கட்சிகளையும் நான் குறைச்சு சொல்லலை, ஆனால் அவங்க அதை பிரதானமாக எடுத்து வைக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் இந்தியா முழுவதும் இருப்பது, தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காக இருப்பது அம்பேத்கரால தானே. அப்போ அவங்க இதை எப்படி பார்ப்பாங்க? ஸோ அப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு தலைவரை பத்தி சொல்லும் போது அந்த தலைவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு எந்த இடத்துல அது வெளியில வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்.
பாஜகவினுடைய ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னம்னா, இந்திய அரசமைப்பினுடைய பிரியாம்பிள் முகப்புரையில நீங்க பாத்தீங்கன்னா அது சொன்னதை ஒருபோதும் வந்துட்டு பாஜக வந்துட்டு அது ஏத்துக்கிட்டது கட்சி ஒரு கிடையாது. ஜனசங்கமோ ஆர்எஸ்எஸோ பாஜக அதை ஏற்றுக்கொண்டது கிடையாது. We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign socialist secular democratic republic அப்படின்றத ஏற்றுக்கொள்றதே கிடையாது. அவங்களுடைய நேஷனலிசமே வேற. அவங்களுடைய புத்தகம் அப்படின்றது வந்துட்டு மனுஸ்மிருதி, அதைத்தான் ஒன்று ஒட்டிக்கிட்டு நிற்கிறாங்களே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. Justice, social, economic, political, liberty of thought, expression, belief, faith and worship, equality of status and of opportunity, fraternity, இதெல்லாம் வந்துட்டு பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்புடையது கொள்கைகள் அல்ல. அவங்க என்னைக்குமே இதை சொன்னது இல்லை. மோடி கூட சொல்றாரு, நான் வந்துட்டு அம்பேத்கருக்கு வந்துட்டு இந்த மாதிரி பண்ண கான்ஸ்டிடியூஷன் தான் வேதம்லாம் கும்பிட்டுட்டு வந்தேன். அப்போ அந்த பிரியாம்பிள்ல இருக்கக்கூடியதை நீ ஒத்து ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி இதெல்லாம் ஒத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சிஐஏவை கொண்டு வந்திருப்பீங்களா நீங்க? முஸ்லீம்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டு வயலன்ஸ் அந்த நாட்டில் நடக்குமா? அதுதான் அப்ப இது இன்னொரு நாட்டில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறையை எதிரொலிக்குது வங்காளதேசத்துல. அப்ப என்ன அப்படின்னம்னா வந்துட்டு இவங்க எல்லாருமே ஒரு தவறான ஒரு விமர்சனத்தை வச்சு அதன் மூலமா அதுல பேச வேண்டிய பிரச்சனைகள். இப்ப அம்பேத்கரை பத்தி யாரும் பேசி தெரிஞ்சுக்க முடியாது, போயிடுச்சு இல்ல. இப்ப நாடாளுமன்றத்துல விவாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னம்னா அப்ப தெரிஞ்சிருக்கும் நீங்க யாருக்கு பாரத பாரத ரத்னா கொடுத்தீங்க அப்படின்ட்டு. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு ஆறாண்டு காலம் தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிரதமர் அந்த நாட்டுல இருந்தாரு அடல் பிஹாரி வாஜ்பாய், திமுக கூட அதுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு. அந்த ஆட்சி என்ன பண்ணுச்சு அம்பேத்கருக்கு சொல்லுங்க? இல்ல அம்பேத்கர் இவ்வளவு கட்சிகள் நீங்க இவ்வளவு பேசுறீங்களா? அம்பேத்கர் சொன்ன ஐடியால நீங்க கடைபிடிச்சீங்களா? அம்பேத்கர்னா கார்பரேட்டுகளுக்கு தூக்கி கொடுங்க எல்லாரும் அப்படி சொன்னாரா?
இல்ல இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்களே, இப்படியான ஒரு அரசியலுக்கு வித்துட்டார் அம்பேத்கர்னு எப்போது? ஆனா அம்பேத்கர் பிபிசியில ஒரு கிளிப்பிங் ஒன்று இருக்குது, வீடியோ கிளிப்பிங். அதுல பி எதுக்குறாங்க, how confidence are you about India becoming a democracy அப்படின்னா, I have no confidence. இல்லை இந்திய ஜனநாயக நாடா ஆகாது. இல்லை நீ தான் கான்ஸ்டிடியூஷனை பண்ண, அதனால ஒன்றும் ஆகாது. இல்லை எதிர்காலத்தில் நடக்காது. சி எந்த நாட்டில் சாதி இருக்கிற வரைக்கும், இந்த எண்ணங்கள் இருக்கிற வரைக்கும், அதில் இருக்கிற எதுவுமே நடைமுறைக்கு வராது. அம்பேத்கர் சொன்னார். உடைச்சிருக்கோமா? இல்லையே. என்னைக்கு அதான் கயிறு கட்டிக்கிட்டு சாதியை ஸ்கூல்ல சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னா மற்ற இடங்களை என்ன சொல்றது? அம்பேத்கர் பேர்ல இங்க பல்கலைக்கழகம் வச்சிருக்கிறோம், சட்ட பல்கலைக்கழகம். அம்பேத்கர் இதுல ஒரு பல்கலைக்கழகம், ஒரு ஒரு பள்ளிக்கூடம், ஒரு காலேஜ் வந்துட்டு மராட்டியத்துல வைக்க சொல்லுவாங்க, அவர் பிறந்த மாநிலத்துல. அப்படி வைக்கப்பட்டு ஒரு பெரிய கலவரத்தப்பட்ட ஆர்எஸ்எஸ் தான் பாஜகவுடைய தாய் இயக்கம். ஸோ இவ்வளவு வரலாறையும் பேசுறது காங்கிரஸ் ஒன்று எந்த காலத்துலையும் அம்பேத்கர் எல்லாம் தூக்கி பிடிச்சதில்ல, கொண்டாடினது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சொல்லு சொல்லுங்க, அம்பேத்கருக்காக ஏதாவது கொண்டாடி இருக்காங்க? பாஜக என்ன பண்ணுது? அம்பேத்கரிஸ்ட்னு ஒருத்தன் வந்தாலே அவனை நகர்ப்புற நக்சலைட்டுன்னு சொல்லிட வேண்டியது அதானே. ஆக பார்க்கறதுக்கு வந்துட்டு ஏதோ போற போக்கில் ஏதோ சொல்லிட்டார் அமித்ஷா, அதை இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் உண்மை. அழகா அம்பேத்கரை பத்தி அவருடைய வரலாற்றை பத்தி ஆழ்ந்த ஒரு விவாதம் வர்றதை வந்துட்டு அழகா ரெண்டு நாலு வார்த்தையை தூக்கி போட்டு டைவர்ட் பண்ணி விட்டார். அதான் நடக்குது. So they are happy.
ம். ம்.
அவ்வளோதான்.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. எதிர்கட்சிகள் எம்பிக்கள் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அங்க ஒரு பாஜக எம்பியினுடைய மண்டை உடைந்திருக்கு. ராகுல் காந்தி தள்ளி விட்டதுனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை இவங்க ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க.
யார் தள்ளி விட்டு யாருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத வந்துட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும். அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்ட உடனே என்ன விதமான சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத நாங்கள் யோசிப்போன்ட்டு அரசு சொல்லிடுச்சு, மோடி அரசு சொல்லிடுச்சு. அதனால நம்ம அதை விவாதிக்க வேணாம். ஏன்னா நம்ம யாருமே விட்னஸ் கிடையாது, நடந்து விட என்னன்னு ஒன்றும் தெரியல.
ம்.
ஒருத்தருக்கு மண்டை உடஞ்சிச்சுட்றாங்க, அவர் அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க, அவ்வளவுதான். ஸோ யாருனால யாருக்கு மண்டை அடிச்சு தெரியல.
ம்.
ராகுல் காந்தி இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆள்லாம் கிடையாது, அது நம்மளுக்கு தெரியும்.
ம்.
பட் என்ன நடந்ததுன்றது அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறம் அதை விவாதிச்சுக்கலாம்.
ம். எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு இதை கொண்டு போறது சரின்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட கருத்து, எதிர்கட்சிகளினுடைய அந்த போராட்டத்தை விட அவர்கள் உள்ள இருந்து பேசணும். அம்பேத்கரை பத்தி ஒரு ஆழ்ந்த டிஸ்கஷன் வேணும் அப்படின்னு சொல்லணும்.
பேச விடுவாங்களா? ஃபர்ஸ்ட் எதிர்கட்சிகளை
இல்ல ஆ அப்ப அப்ப எக்ஸ்போஸ் ஆவாங்கல்ல அவங்க நல்லா. நீங்க சொன்னதை எப்படி நியாயப்படுத்துறீங்கன்ற அந்த இடத்துல சொல்ல சொல்லுங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, புறக்கணிப்பு நீ மன்னிப்பு கேளு, நடக்காத ஒண்ணுது.
மணிப்பூரை பற்றியே பேச விடல, நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வர வச்சுதான் பேச வைக்க முடியும்ன்றப்போ இதுக்கெல்லாம் விட்டுருவாங்களா அவ்வளவு ஈஸியா டிஸ்கஷன்?
ஆ ஆமா, அப்போ நீங்க வந்துட்டு not a viable opposition, நீங்க நல்லா செயல்படக்கூடிய ஒரு எதிர்கட்சி கிடையாது.
இல்ல அங்க அவையில பண்ண முடியாததுனால தானே வெளில வந்து பண்றாங்க.
இல்லைங்க, அவையில நீங்க பண்றதுக்கான வாய்ப்புகளை இப்போ விடக்கூடாதுங்க. நீங்க வெளில வந்துட்டீங்க, என்ன ஆயிடுச்சு?
உள்ள நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணவே சொல்லலை, அவங்கள பேச விடுங்க, பதில் கொடுங்க, பேசுங்க, அவங்க பதில் சொல்லட்டும்.
ம்.
இப்படி ஒரு விவாதத்தை இழுத்து இழுத்து எடுத்துட்டு போங்க. இல்லை இதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அப்புறம் அடுத்ததுக்கு போ அப்படின்னு கண்டிஷன் போடும் போது அமளி துமளி ஆ ரெடியா இருக்கிறான். அவை நாளை வரை ஒத்தி வைக்கப்படுகிறது. மேட்டர் முடிஞ்சிச்சு, எல்லாம் வெளில வந்துடுறது.
ம்.
என்ன இதெல்லாம்? இப்ப மக்களுக்கு இதுல இருந்து என்ன புரியுது? என்ன புரிஞ்சிருச்சு? ஒன்றும் கிடையாது.
அமித்ஷாவுக்கு எதிராக சிறப்புரிமை நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்.
கொடுத்துருக்கிறாரு, பார்ப்போம், அதை எடுத்துக்கிறாங்களான்றதை முதல்ல பார்ப்போம்.
ம். அமித்ஷா ராஜினாமா பண்ணும் அப்படின்ற குரலை பலப்படுத்துறாங்க.
இது அரசியல்ல பொதுவானதுங்க. ராஜினாமா பண்றது யாராவது ராஜினாமா பண்ண போறாங்களா? அந்த காலத்து அந்த அரசியல் வந்துட்டு எழுபதுகளோட முடிஞ்சு போச்சு. இந்திரா காந்தி வந்ததுக்கு அப்புறம்லாம் அதெல்லாம் கிடையாது.
ம்.
யாரும் சொல்லி யாரும் ராஜினாமாலாம் பண்ண போறதில்லை. அது விட்டுருவோம், அது நடக்காது.
ம். எப்படி பாக்குறீங்க? இப்ப கர்நாடகா சட்டமன்றத்துலலாம் ஃபுல்லா அம்பேத்கருடைய படத்தை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் கொந்தளிக்கிறாங்க.
இல்லைங்க, அம்பேத்கர் வந்துட்டு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பெரும் தலைவர். அவர் இந்த நாட்டுல சகோதரத்துவம் வரணும் அப்படின்றதுக்கு வந்துட்டு சாதியம் ஒழியணும் அப்படின்னு சொன்ன ஒரு மாபெரும் தலைவர். சமத்துவத்தை நிலைநிறுத்த முடியல அப்படின்னம்னா India will become a failed state. ஒரு தோற்ற நாடாயிடும் அது. தன்னளவில் தனது மக்களுக்கிடையே சமத்துவத்தை கொண்டு வர தகுதியற்ற ஒரு நாடாக இந்த நாடு மாறுமேயானால் அப்புறம் இந்த ஜனநாயக நாடுன்னு சொல்லிக்கிறது என்ன இருக்கு? யோசிச்சு பாருங்க, ஒன்றும் கிடையாது. அதான் இங்க பிரச்சனையே.
ம்.
அப்ப எல்லாத்தையும்
இல்ல உண்மையாவே அம்பேத்கருடைய பெயரை சொன்னால் பாஜகவிற்கு கொஞ்சம் பதற்றம் வருகிறது எதிர்கட்சிகளோட.
இல்ல யாருக்குமே பதற்றம் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, அம்பேத்கர் அப்படின்றது வந்துட்டு ஒரு சாதாரணம் இல்லை, அது பெரிய ஒரு ஓட் பேங்க். நான் தான் சொல்றேனே, அது அம்பேத்கர் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு வந்துட்டு இங்க வாக்கு.
ம். ஓ, இதை கருத்தியல் கொள்கைன்றதை தாண்டி ஓட் பேங்க்கும்.
ஆமா, அவர் சொல்றதை எடுத்து சொல்றதுனாலதான் இப்ப இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு மதி மரியாதை, மதிப்பு, வாக்கு பலம் எல்லாமே இல்லையா? வேற யாரையும் விட வேற யாரையும் விட அதான் ரொம்ப முக்கியம்.
இல்ல, அம்பேத்கரை புகழ்ந்து பேசினால் விடுதலை சிறுத்தைகளுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ வாக்கு.
இல்ல அதோட நிக்கலையே விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
அந்த மக்களினுடைய அந்த உரிமைகளுக்காகலாம் வந்துட்டு குரல் கொடுக்கறதோட இல்லையே, களத்துல நிக்கிறாங்களே, போராடுறாங்களே.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, அம்பேத்கரை புகழ்ந்து பேசினாலும் ஒரு வாக்கு வங்கி இருக்குன்றீங்க, எதிர்த்து பேசினாலும் ஒரு வாக்கு வங்கி இருக்கா?
இல்ல அது இருக்குதுதான் இருக்குதுதான் அப்படிதான் சொல்றாங்க.
இருக்கா? ம்.
இப்ப நீ காத்தால கூட ஒரு தொலைக்காட்சி விவாதம் நடந்த போது அம்பேத்கரையும் பெரியாரையும் தூக்கி பிடிச்சாலே அதுக்கு எதிர்வாக்கி வங்கி இருக்கு அப்படின்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா இருக்கு, பட் வெரி ஸ்மால் நம்பர்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி. காரணம் என்ன? தமிழ்நாட்டில் யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு
அகில இந்திய அளவுல
அகில இந்திய அளவில் இருக்கு எதிர்வாக்குகள்லாம் தான் இருக்கு.
ம்.
இல்லாட்டி அதே பிஜேபி பிடிச்சிட்டு இருக்கிறான், இல்லை ஆர்எஸ்எஸ் பிடிச்சிட்டு இருக்குது.
ம்.
சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
யார் யாரையோ கொண்டாடுது ஆர்எஸ்எஸ், ஏன் அம்பேத்கர் கொண்டாடல?
ம்.
ஒரு இடத்துல மட்டும் சொல்லுவாங்க அம்பேத்கர் ஆர்எஸ்எஸ்ஐ பாராட்டினான்னு ஒரு புழுகு மூட்டையை மட்டும் அவுத்து விடுவாங்க. அது தவிர வேறு எதுவும் கிடையாது.
ம். ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதா கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு அதை நிறைவேற்ற முடியாது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதற்கான அந்த மூணில் இரண்டு பங்கு பலம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, அவங்க வந்துட்டு அந்த கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவை வந்துட்டு முழுமையாக பெறணும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்போதைக்கு அதை கொண்டு வராது வேணாம், அறிமுகப்படுத்தியாச்சு, அதை வந்துட்டு கொஞ்சம் டெஃபர் பண்ணுவோம் அப்படின்றதுனால கூட்டு கொடுக்க அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான்.
ம். இது இதுலயே மெஜாரிட்டி கிடைக்கல. இன்னொன்னு அங்க உள்ளுக்குள்ள வச்ச அந்த எலக்ட்ரானிக் வாக்குமுறையிலேயே நிறைய குளறுபடிகள், அதுல ஓட்டு சீட்டு போடுறாங்க. இதுல எப்படி இதை நிறைவேற்ற போறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம்.
ஏங்க இதே தானே இவிஎம்ல வந்துச்சுன்னா நாங்கள்லாம் குரல் கொடுத்துட்ருக்குறோம். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படின்றது வந்துட்டு சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்றது தெரிஞ்சிச்சு, மால் ஃபங்க்ஷனிங்கு.
ம். ம்.
அது இல்லாத அதில் குளறுபடிகள் நடக்குதுன்றதெல்லாம் எடுத்து சொன்னோம். ஆனால் அதில் வந்துட்டு பொது தேர்தலே நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனால் ஒரு சின்ன அவை, அதில் இருக்கிறவங்களே ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் தான், அதுக்குள்ளே எலக்ட்ரானிக்ஸ் வேலை செய்யலை அப்படின்னோம்னா அப்புறம் என்ன சொல்கிறது இந்த நாட்டில்?
ம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் காகிதத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இரநூத்தி அறுபத்தொம்போது நூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு. அப்புறம்
ம். இருபது பாஜக எம்பிக்களே அதுல பங்கெடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கிறது.
ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறாங்க அவங்க.
இல்ல அவங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆஹா, கிடையாது.
ம்.
பாஜக அப்படின்றவங்களுக்கு ஒரே ஐடியாலஜி தான், அது சங் பரிவார் ஐடியாலஜி, அவ்வளோதான். தவிர வேறு எதுவும் கிடையாது.
ம்.
வேறு எதுவுமே கிடையாது, எதுவும் இருக்கவும் முடியாது. ஜனநாயகம்னா மக்களுடைய பொது உரிமைனோ இல்லை கருத்து சுதந்திரம்னா அதெல்லாம் எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. சங் பரிவாரனுடைய கொள்கைனோ அதுதான் பாஜகவினுடைய கொள்கை. அது ஆள அவங்கள ஆளக்கூடிய சக்தி அது மட்டும்தான்.
ம். காங்கிரஸ் வந்து அம்பேத்கரை அவமானப்படுத்திய கட்சி அப்படின்ற ஒரு விமர்சனம்.
ஒரு காலகட்டத்தில் என்னன்னா, அம்பேத்கர் வந்துட்டு நேருனுடைய அமைச்சரவையிலிருந்து வெளியேறாருல, என்ன நினைச்சாரு அவர் வந்துட்டு? அவர் வந்துட்டு இந்து குடும்ப சட்டத்தை வந்துட்டு கொண்டு வரணும்னு பார்த்தாரு. அது ஆட்சிக்கு வெளியில இருந்து அதுக்கு இந்த இந்து மகாசபா, ஆரிய சமாஜம் அவங்கெல்லாம் எதிர்த்தாங்க. அதை காரணம் காட்டி என்ன பண்ணிட்டாரு, நேரு தட்டி கழிச்சாரு. நான் கொண்டு வந்த ஒரு இதுவே சட்டமே நிறைவேறல அப்படின்னு வரும்போது நான் சட்ட அமைச்சராக இருந்து என்ன பிரயோஜனம்னு அவர் வெளியேறினாரு. அதுக்கப்புறம் தேர்தல் நின்னாரு, தனிச்சு நின்னாரு, எதிர்த்து நின்னாரு. காங்கிரஸ் எதிர்த்து போட்டிட்டுச்சு, அவ்வளவுதான். Congress is not committed to Ambedkar's ideology. அதை நம்ம புரி தெளிவாக புரிஞ்சுக்குவோம். இல்லாட்டி அவங்க ஏன் தொண்ணூறுல வந்துட்டு விபி சிங் கொண்டு வரும்போது மண்டல அறிக்கைக்கு எதிராக அவங்க ஏன் கிளர்ந்து எழுறாங்க, ஆட்சியை ஏன் கவிழ்க்கிறாங்க?
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வது ரொம்ப நன்றி சார்.